ஆசியாவின் மிக நீளமான நதியான யாங்ஸி நதியின் சூழலியல் அமைப்பை மீட்டெடுப்பதற்காக சீனா அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. இதற்காக முன்னூறுக்கும் மேற்பட்ட அணைகள் அகற்றப்பட்டு நூற்றுக்கணக்கான நீர்மின் நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் யாங்ஸி நதியின் முக்கிய துணை நதியான ரெட் ரிவர் பகுதியில் நடந்துள்ளன. இந்த துணை நதி சுமார் நானூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு ஓடக்கூடியது. இந்த நதியில் மிக அரிய மீன்கள் வாழ்வதால் இது பாதுகாக்க வேண்டிய பகுதியாக கருதப்படுகிறது. அணைகள் மீனின வளர்ச்சிக்கு தடையாக மாறின. மேலும் கடந்த சில ஆண்டுகளாக இந்த பகுதியில் உள்ள அணைகள் மற்றும் நீர்மின் நிலையங்களால் நீரின் வேகம் குறைந்திருக்கிறது. குறிப்பாக சில இடங்களில் நதி முற்றிலும் வற்றியதாக கூறப்படுகிறது. இதனால் மீன்கள் இனப்பெருக்கம் செய்யும் இடங்கள் அழிந்துவிட்டன. குறிப்பாக அந்த பகுதியில் காணப்படும் யாங்ஸி ஸ்டர்ஜன் என்ற அரிய வகை மீன்கள் அழியும் நிலைக்கு தள்ளப்பட்டன. இதனால் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சீன அரசு இந்த பகுதியில் உள்ள அணைகள் மற்றும் நீர்மின் நிலையங்களை அகற்ற முடிவு செய்து பணிகளில் முழு மூச்சாக இறங்கியது. தற்போது வரை முன்னூற்று ஐம்பத்தேழு அணைகளில் முன்னூறு அணைகள் அகற்றப்பட்டிருக்கின்றன. முன்னூற்று எழுபத்து மூன்று நீர்மின் நிலையங்களில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இதனால் மீன்கள் இனப்பெருக்கம் செய்யும் சூழல் மீண்டும் உருவாகியுள்ளது. யாங்ஸி நதியின் உயிரியல் தன்மை மேம்பட்டு வருகிறது. மேலும் புதிய மீன்கள் உருவாகும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ஆமைகள், தவளைகள் போன்ற நீர்வாழ் உயிரினங்கள் மீண்டும் உருவாகியிருக்கின்றன. நதிகளை காக்க சீன அரசு எடுத்துள்ள முயற்சி தற்போது பெரிதும் கைகொடுத்திருக்கிறது.